ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே புரட்டாசி மாத சிறப்புகள், புராண கதைகள்லாம் நிறைய இருக்குது. இருந்தாலும் இந்த புரட்டாசி மாதம் என்றாலே ஒரு சந்தோஷந்தான், விசேஷமான நாட்கள்னு சொல்லலாம். அதுவும் ரொம்ப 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 விசேஷம் சனிக்கிழமை. புரட்டாசி சனின்னா அவ்வளோ விசேஷம். வெங்கடாஜலபதிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம், வடக்கு மலையானுக்கு. அப்பேற்பட்ட நன்னாளிலே நம்ம வந்து சனிக்கிழமை அன்னைக்கு விரதங்கள் இருக்கிறதுங்கிறதோட இந்த கடைசி சனிக்கிழமை அன்னைக்கு பல்லையம் போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க, படையல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த படையல் போடுறது ரொம்ப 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 விசேஷமாக ஒரு நாளாகும் சனிக்கிழமையிலே. அந்த நாளிலே நம்ம வந்து கடைசி சனிக்கிழமையிலே பெருமாளை வீட்டுக்கு அழைக்க வேண்டிய நாள் அப்படின்னு சொல்லலாம். அன்னைக்கு வந்து இந்த ஒரு மாதமும் பெருமாள் நம்மள்கிட்ட இருப்பார். ஆனால் அந்த கடைசி சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டில் அவர் உட்கார்ந்துருப்பார். அவரை வந்து அன்னைக்கு கொண்டாடணும். நம்ம அவரை வந்து செய்யக்கூடிய அவருக்கு வந்து செய்யக்கூடிய பிடித்த ஒரு பதார்த்தங்கள்லாம் செய்யணும். அவருக்கு பிடித்தது என்ன அப்படின்னு சொல்ல போனோம்னா பதார்த்தங்கள், புஷ்பங்கள், அர்ச்சனைகள், தூப தீபங்கள்லாம் இதெல்லாம் காமிக்கணும். அவருக்கு காமிச்சு அவரை சந்தோஷப்படுத்தினோமானால் அவரும் சந்தோஷமாக இருப்பார், நம்மளையும் சந்தோஷமாக வச்சுப்பார். அப்பேற்பட்ட இந்த புரட்டாசி சனிக்கிழமை கடைசி நன்னாளிலே நம்ம வீட்டை சுத்தம் பண்ணி சனிக்கிழமையிலே கார்த்தால ஏந்திருந்து வெங்கடாஜலபதி போட்டா, அலமேலுமங்கை வெங்கடாஜலபதி போட்டாவை வச்சு நல்லா தொடச்சிட்டு வாசனை புஷ்பத்தினாலே அலங்காரங்கள், சந்தன குங்குமம் விட்டு வச்சு அலங்காரம் பண்ணணும். அலங்காரங்கள் பண்ணி தூப தீபங்கள், அதாவது சாம்பிராணிகள் நிறைய சாம்பிராணி எடுத்து ஊதுபத்தி காமிச்சு நைவேத்தியங்கள்லாம் நல்லா பண்ணணும். இந்த நைவேத்தியம் என்பது ரொம்ப விசேஷமாக என்ன பண்ணக்கூடியதுன்னு கேட்டிங்கன்னா அஞ்சு பிரசாதம். இந்த அஞ்சு பிரசாதங்கள் வந்து ஒன்று சக்கரை பொங்கல், புளியஞ்சாதம், தயிர் சாதம், பருப்பு சாதம், தேங்காய் சாதம். இந்த அஞ்சு பிரசாதங்களும் அன்னைக்கு பண்ணணும். அதே மாதிரி வந்து சுண்டல், வடை, பாயசம், அதுவும் பருப்பு பாயசம், அதிர்சம், துளசி தீர்த்தம், இது ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் நம்ம வச்சு சுவாமிக்கு நைவேத்தியங்கள். வாசனை புஷ்பங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வரளி, மல்லி, முல்லை, ரோஜா, தாமரை, கடைசியாக துளசி. இதை வச்சு நம்ம சுவாமிக்கு வந்து அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செய்து அவருக்கு தூபதீபங்கள் காமிச்சு அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செய்து அவரை வழிபடணும்.
அன்றைக்கே வரும்போது அந்த பிரசாதங்கள் நைவேத்தியங்கள் பண்ணி கோவிந்தா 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 கோவிந்தான்னு சொல்லிட்டு பதினோரு தடவை சொல்லணும். அந்த பதினோரு தடவை சொன்னால் எங்கே வந்து அந்த சத்தம் கேட்குறதோ அந்த இடத்துல பெருமாள் வந்து உட்காந்துருவார். அந்த இடத்துல நம்மளுடைய இருப்பிடத்துல சுவாமி வந்துடுவார். சுவாமி வந்துட்டா அப்புறம் வேற என்ன இருக்குது நமக்கு? எல்லாமே அங்கே அவ்வளவுதான். நம்மளுடைய குடும்பமே சுபிஷமாக இருக்கும். அதனால் அன்னைக்கு கோவிந்தனை அன்னைக்கு கூப்பிடக்கூடிய நன்னாளாகும். அன்னைக்கு வந்து சுத்தபத்தங்கள் ரொம்ப முக்கியமானது. வீட்டில எல்லாம் மெழுகி சுத்தம் பண்ணி ரொம்ப ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். அன்னைக்கு வாசனை திரவியங்களோட வாசனையாக இருக்கணும். வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா வாசனையாக இருக்கணும். சாம்பிராணி போட்டு வாசனையாகவே இருக்கணும். அதோட பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா கன்னி மாதம்னு சொல்லுவாங்க. கன்னி மாதங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு மாதம். அதாவது கன்னி மாதம்னு சொல்ல போனோம்னா புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சனி பகவான் வந்து சனிக்கிழமையிலே புரட்டாசி மாதம் சனிக்கிழமையிலே பிறந்ததாக சில புராண கதையிலே சொல்லுது. அதுவும் ஒரு விதத்திலே விசேஷமானது. சூரிய பகவான் கன்னிராசியிலே சஞ்சரிக்கும் நன்னாளாகும். அந்த சூரிய பகவான் அன்னை கன்னிராசியிலே சஞ்சரிக்கிறதுனால நம்மளுடைய பெருமாள் வழிபாடு ரொம்ப முக்கியம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நிவர்த்தி ஆகும். சனி பகவான் பிறந்ததுனால சனி தோஷம், புத்திர தோஷங்கள், கலத்தர தோஷங்கள், மாங்கல்ய தோஷங்கள், பூர்வ ஜென்ம பாவங்கள் இதெல்லாம் கூட அந்த சனிக்கிழமை விரதத்திலே நமக்கு வந்து விரதம் இருந்தோம்னா நிவர்த்தி ஆகக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டுன்னு புராண கதையெல்லாம் நிறையா சொல்லியிருக்கு. இதை எல்லாருமே நம்ம வந்து அனைவரும் பின்பற்றுவோமாக. இதை அனைவரும் பின்பற்றி இறைவனின் பரிபூரண அலரை அருளை பெறுமாறு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். கோவிந்தா கோவிந்தா. அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நமஸ்காரம். கோவிந்தா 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 கோவிந்தா.